உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா. ஒளியே ஒளியே
அணைந்ததென்ன என்னை விட்டு உன்னிதயம் பிரிந்ததென்ன?
பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே.
பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே.
பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே. பாதியிலே போகுமென்று யாருக்கு தெரிந்திருக்கும்? நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா. இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா. ஒளியே ஒளியே அணைந்ததென்ன
என்னை விட்டு உன்னிதயம் பிரிந்ததென்ன? சாரி ராரி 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 ரோ, சாரி ராரி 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 ரோ.
மகனே ஏழரசா, யாரோ ஒரு ஏழை பணிகள் இருக்கிறார். இறந்த பிணத்தை பார்த்து நீ எதற்கு அழுகிறாய்?
இவள் யாரோ ஒருவள் கிடையாதப்பா. நான் உயிருக்கு உயிராக காதலித்து என்னுடைய காதலி கலையரசி அப்பா.
கலையரசி உன் காதலியா?
ஆமாம்மா, கால நேரம் வரும்போது உங்களிடத்தில் எடுத்து சொல்லி திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த என்ன ஒரு
அதற்குள் யாரோ ஒருவன் கொலை செய்து விட்டிருக்கிறானே.
யாரோ ஒருவன் அல்ல, இதே நாட்டை சேர்ந்தவன்.
இதே நாட்டை சேர்ந்தவனா? அப்பேற்பட்டவன் எங்க இருக்கிறான்?
இதே அரண்மனையில் இருக்கிறான் அந்த சதிகாரன்.
இதே அரண்மனையா? அப்பர் கொடியவன் யார்?
கலையரசி அண்ணன் கலையரசன் தான் இந்த கொலையை செய்தான்.
கலையரசி செய்தனோ?
தளபதியாரே, ஒரு அண்ணன் தங்கை எதற்காக கொலை செய்ய வேண்டும்?
உண்மைதான். உடன் பிறந்த தங்கையா என்று கேட்டுப் பாருங்கள் அவனிடத்தில்.
கலையரசனுடைய தங்கையா இல்லையா சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, இப்பொழுது ஒரு உண்மையை சொல்கின்றேன் ஐயா. எனக்கோ 10 வயது. அப்பொழுது பக்கத்தூரிலே திருவிழா நடந்து கொண்டிருந்தது. திருவிழாவுக்கு சென்றேன். அங்கு திருவிழா நல்ல முறையிலே முடிந்தது. முடிந்த உடனே கூட்டமெல்லாம் கலைந்து விட்டது. இதோ இருக்கும் என்னுடைய தங்கையானவள் 7 வயது, அனாதையாக நின்று கொண்டு அழுதிருந்தாள். யாருடையது இந்த குழந்தை, யாருடையது என்று கேட்டேன். யாரும் கேட்க நாதி இல்லை. அனாதையாக நின்று அழுது கொண்டிருந்த என்னுடைய தங்கை எடுத்து வந்து என் உடன் பிறந்த தங்கை போல வளர்த்தேன். நான் கொள்வேனா ஐயா?
தளபதியாரே, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது என்று சொல்வார்கள்.
ஏம்பா நீ கொம்முதாயிராப்பா, என்ன நினச்சினுக்கிறா?
வளர்த்த தங்கை எதற்காக ஒரு அண்ணன் கொலை செய்ய வேண்டும்?
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது. நான் இல்லை என்று மறுக்கவில்லை.
சரி,
ஆனால் இவள் வீட்டு அருகாமையில் இருக்கும் போண்டா முக்கனை கேட்டால் உண்மையை உண்மைப்படி சொல்லுவான்.
என்ன மாட்டி விட்டா திடீர்னு
நடந்ததை சொல்.
போண்டா முக்கா,
அண்ணா
கலையரசி எப்படி இறந்தால் உன்னை கேட்டால் உண்மை தெரியும் என்று உரைக்கிறாரே தளபதியார்.
சொல்கிறேன், நான் சொல்றேங்க. அவன் வீட்டு பக்கத்தில் தான் நான் குடும்பம் இருக்கிறேன்.
சரி,
சின்னஞ்சிறு வயதுல இந்த குழந்தை அவன் தான் தூக்கணும் வந்தான். குழந்தையில அசிங்கமாச்சு, மூக்கெல்லாம் ஓய்வுங்காச்சு, தேஞ்சிங்காச்சு, இது அசிங்கமாச்சு.
குழந்தைல அப்படிதான் இருப்பாங்க.
ஆனா வளரா வளரா நல்லா ஐஸ்வர்யா ராய் மாரி ஆயிடுச்சு.
வளர வளர
ஆமா, மும்தாஜ் மாரி ஆயிடுச்சு.
அழகா இருக்காங்க.
எனக்கே பார்க்க சொல்ல ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது.
ஆவண்டா உனக்கு அழகா இருக்காங்க.
ஆனா ஒரு நாள் நான் தெரியல, அவங்க வீட்டு ஒரே கூச்சல், ஒரே சண்டை.
ஓஹோ, என்ன
என்னான்னு செவிட்டு எகிரி பார்த்தேன்.
பார்த்தேன்,
பார்த்தா இவங்க ஒன்னு ரெண்டு பேரும் அடிச்சு நடக்கிறாங்க.
போய் தடுக்க வேண்டியது தானே.
தத்தா என்ன அடிப்பாங்க இல்லையா? எப்பவுமே பஞ்சாயத்து பொண்ணு போறவன் தான் ரெண்டு அடி எச்சா அடிப்பாங்க. ஆனா நான் எட்டோ நின்னுங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை.
நின்னு பார்த்தேன்
என்ன சண்டைன்னு பார்த்தா அந்த பொண்ணு சொல்லிங்குது, நான் ஒருத்தர் லவ் பண்றேன் அப்படின்னு. கொலா கொலா பொண்ணு. நீ என்னன்னு பார்த்தாக்கா யாரை லவ் பண்ற? நான் உன்னை தூக்கி வந்து வளர்த்தது நான், எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தது நான், இவ்வளவு அழகாக்கிற என்னதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றான்.
நானு என்று தவறான எண்ணம் வந்து விட்டது.
பாவம் இந்த குழந்தை, அண்ணா நீ என் அண்ணனா அண்ணானாந்து, ஏய் அண்ணான்னு சொல்லாத, மாமான்னு சொல்லி எட்டு எட்டு ஓத்துக்கிறான். பாவம் குழந்தை காலெல்லாம் வேணும் வந்து என்ன அடிப்பானு.
அப்பாவும் தடுக்க வேண்டியதுடா.
அதுக்கப்புறம் லாஸ்டா கேட்டான், என்ன நீ கல்யாணம் பண்ணிக்குவா பண்ண மாட்டியா? முடியாதுன்னு கத்தியாத்து ஒரே சொல்லி சொல்லிட்டாங்க. அடா பாவி, இப்படி சொருவான் நான் எதிர்பார்க்கலங்க.
ஆமா போனா மூக்கா, அப்படி இவர்தான் கொலை செய்தார் என்றால் எதற்காக நீதிமன்றத்துக்கு வர வேண்டும்?
ஏமா மொத்தத்தை ஒரே நேரத்துக்கு கேட்டேன் எப்படிப்பா? என்னப்பா நான் எப்படி
யார் எப்ப சொல்லுவ?
டேய்
நான் சொல்கிறேன் ஐயா, இவன் கொலை பண்ணிட்டு ஓட்டானா, இவன் ஒன்னா ஆள் இல்லையே, ஒருவேளை அவன் தான் கொலை பண்ணிருப்பானா அப்படின்னு என் மேல சந்தேகம் வந்துட்டு போதுன்னு சொல்லிட்டான்.
சந்தேகம் வந்துடும். ஆமா,
முன்னேற்றையா தூக்கின்னு வந்துட்டான். ஏன் தூக்கின்னு வந்தான்?
எதுக்கு?
மன்னர் 10,000 சன்மானம் கொடுப்பார், அதை வச்சு போயிச்சுக்கலாம் அப்படின்னு தூக்கின்னு வந்துட்டான். ஒரு கல்ல ரெண்டு மாங்காச்சுக்கிறான்.
அட படுபாவி, உனக்கு என்னடா தீங்கு செய்தோம், உனக்கு என்னடா துரோகத்தை செய்தோம்?
உக்கால போய் அடா பாவிங்களே, கோர்ட்டில் போய் எப்படா போய் சார் சொல்றீங்க?
உடைய தங்க அரங்கால சந்தோஷம் வாழ வேண்டும் என்று சந்தோஷப்பட வேண்டியதுதான். அநியாயமாக என்னுடைய காதலை கொலை செய்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அப்பா, இவனுக்கு சரியான தண்டனை கொடுத்து இந்த நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. என்னுடைய முகத்திலே விழிக்காது.
தளபதியாரே, என் மகன் ஏழரசன் ஒரு நாளை காதலித்தாலும் இவள் என் மருமகள் மருமகள் தான்.
உண்மை என்ன செய்ய வேண்டாம்?
இவளை என்ன செய்வது தெரியுமா? காட்டு மாரியம்மன் ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு அருகாமலே ஒரு பாடந்த பங்களா இருக்குது. அந்த பங்களாவளை கொண்டு சென்று இவளை முறையோடு அடக்கம் செய்.
யாரும் அடங்கல் பண்ண விட மாட்டேன்.
ஏ
என் பக்கத்து வீட்டுக்கார அம்மா ஆவா, இவளை வச்சு என் சங்கதி உருவாக்கலான்னு பார்த்தேன்.
உன்னுடைய ஆசை ஈடேறட்டும். ஆகட்ட
சங்கு ஊதிட்டு போயிட்டாலே. ஐயோ, இனிமே அந்த பாத்ரூம் நான் வெறுமணி தான் பார்த்து கிடக்கணுமா?
ஆகட்ட சாப்பாடு வாங்கி போடு.
என்ன வந்து டபுரு டபுருன்னுமே நான் செவடியா செவடியா சொல்லுவேனே. இனிமே என்ன யாரு டபுருன்னு கூப்பிடுவா? நான் யாரு போய் செவடியான்னு கூப்பிடுவேன்? என் சாவலியே உனக்கு சமாதி நான் வைக்கிறேன்.
ஆகட்ட.
Action madam.
ஏய் கலரசா, உயிர்வினை தெரியாதவனே, ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகி அவள் கண்ணை பருவத்தை விட்டு மங்கை பருவதற்கு ஒரு பெண்ணை வளர்ப்பதற்கு எவ்வளவு துன்பப்படுகிறார் தெரியுமா? மனிதன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு 7 அதிசயங்கள் இருக்கிறது. 7 அதிசயங்கள் தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா, தோல்வியிலும் விடாமுயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நீ பணத்துக்காக வந்தவன், பணத்திற்காக பணத்தை கொண்டு வந்தவனே. உடன் பிறந்த சகோதரர் பாராவணி என்னை அவைக்கு வந்ததா உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? தளபதியாரே, நீ முதல் நாட்டை நடமாட விட்டார்.
அண்ணா, கன்னி பெண்கள் தலைகாட்ட முடியாது மன்னா.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
அண்ணா அண்ணா,
நமது பாதாள
ஆகட்டா.
தளபதியாரே, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவேன்னு தெரியாது. சீக்கிரமா முடிச்சு.
நான் பார்த்து விடுகிறேன். புறப்படு, போய்விடு.
தளபதியாரே, நீங்களுமா இதை நம்புகின்றீர்கள்?
எதை
எந்த பாவியோ கொலை செய்து விட்டான், ஆனால் பழி என் மீது வந்து விட்டது.
எந்த பாவியோ இல்லை கலையரசோ, இந்த கார்கோடகன் தான் உன் தங்கையை கொலை செய்தேன்.
என்னுடைய தங்கை கொன்றது நீயா? ஆனா பாவி, உனக்கு என்னடா நாங்கள் தீங்கு செய்தோம்? எதற்காக என்னுடைய தங்கையை கொன்றாய்? கொன்றதும் அல்லாமல் என் மீது பழியை போட்டு விட்டான்.
என்னடா கை வைக்கிற மக்களை அடிச்சு போட்டு
கலையரசா, நீ யாரா? நீ யாரா? தெருவீதியில் இருக்கக்கூடிய பஞ்ச பரதேச. உன்னுடைய தங்கைக்கு இந்நாட்டு இளவரசன் எழிலரசன் கேட்குதோ காதல் வரலாம். உன்னுடைய தகுதிக்கு தகுந்தால் காதல் வர வேண்டும். அதை விடுத்து எழிலரசனை காதலித்தால் எவ்வளவோ தூரம் எடுத்துரைத்தேன். உன் தங்கை செவிக்கு ஏறவில்லை. மங்களபுரி நாட்டில் வாழ்வதற்கு அருகதையற்றவள் என்று கொலை செய்தேன் நான் தான்.
ஆனா நிறுத்து. ஏழையாக இருந்தால் காதல் வரக்கூடாதா? ஏழை பணக்காரனை காதலிக்க கூடாதா? அட பாவி, அவர்கள் இருமனமும் ஒரு மனதானது. இருவரும் காதலித்தார்கள். ஆனால் அநியாயமாக அந்த சின்ன சிறுசுகளை கொன்று விட்டு இப்பேற்பட்ட நல்லவன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறான் அந்த கிழட்டு மன்னன்.
அண்ணன்,
நீயும் இப்பேற்பட்ட கெட்டவன் என்று தெரியாமல்.
கெட்டவன் கெட்டவன் என்று உழைக்கிறாயே. தொட்டு கட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லு கட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்பட்ட நாடினா தருதல பயலே. என்னை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறான்.
அடி தலைமையில ஒண்ணு குடு.
என்ன ஆணவ பேச்சு! ஒழுங்கு மரியாதை சொன்னேன், நாட்டை விட்டு ஓடிவிடு.
ஆனா அறிவற்றவனே, அவர்களெல்லாம் வரலாறு படைத்தவர்கள், வரலாற்றில் வந்தார்கள். அந்த சாக்கடையில் தான்
சாக்கடையில் கை வைத்து விட்டால்
சாக்கடையுடைய நாட்டம் போக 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 தெரியாது.
கூட்டி வர பாரு பாரு.
போக
எத்தனை பேர் போயிருப்பான்.
முடியாது. நான் எதற்காக போக வேண்டும்?
தம்பி, உன்னுடைய பேச்சு சபைக்கு ஐதமாக போய்விடு. எங்காவது சக்கரவரி நாட்டை விட்டு கண் காணாமல் எடுத்து பிச்சை எடுத்து தொலைவான்.
போக முடியாது. நீ என்ன செய்தாலும் இந்த நாட்டை விட்டு நான் போக முடியாது.
போக முடியாது. விட்டு வீடு வேற.
பாரத உதரை பத்து போல் மாட்டுவேன்.
அட பாவி, உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் என்னை மதிக்கும்.
உயர்ந்தாயிடா.
நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால்
வாடா.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் என்னை மதிக்கும். என் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால்
தலைவாசல் மிதியாதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அவை சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
என்னவென்று?
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சத்தியமா இருந்து கொண்டால் எல்லாம் சத்தியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
வண்டி ஓட சக்கரங்கள்
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதை இரண்டில் ஒன்று தெரியாததால் எந்த வண்டி ஓடும்? பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சத்தியமா? யார் இருந்து இருந்து கொண்டால் எல்லாம் சத்தியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
தங்கை வாழும் வாழ்வெழுதோ நிலவு வானம் போலே
சேர்ந்து வந்தேன்
செய்யும் போது
அர்த்தம்
பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
என்னுடைய தங்கையை கொன்று விட்டு பழியை என் மீது போட்டு விட்டார். இப்பொழுதே போகின்றேன். அட பாவி, உனக்கு அந்த கடவுள் தானா கூலி.
ஏய்! கடவுளாம் கடவுள் எங்குடா இருக்கிறான் அந்த கடவுள்? ஏய், கடமையை ஒழுங்காக செய்ய வந்த யமனை காலால் எடுத்து உதைத்தான் அந்த சிவன். அவன் கடவுளா? கண்ணு பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருத்தன கரிமுஞ்சி கண்ண. அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட ஊர்வசியை தன் மகள் என்று வாழ அவன் ஆசை கொண்டான் நான் முகன். அவன் கடவுளா? தாயை போல தாழ வேண்டும் என்று முத்தத்தில் அவன்தான் யானமுஞ்சி பய விநாயகன். அவன் கடவுளா? மனைவி ஒருவன் இருக்கும்போது மற்றொரு பெண்ணை சிறை கொண்டான் முருகன். அவன் கடவுளா? கருமாரியோ உருமாறியோ கிராமத்திற்காக கற்பித்தார்.
பாவி, அவங்களெல்லாம் சபிக்கிறாங்க. காலையில வந்து அருவா தூக்கிட்டு போறாங்க.
இப்பொழுது போகின்றேன்.
அந்த நடந்த உண்மையை மன்னர் எடுத்து சொல்கின்றேன்.
பார்த்தாயா?
விட்டா போதா கல்யாணம் நடந்திருக்கும். அவன் வந்துட்டு இருப்பான் அரண்மனைக்கு.
உண்மை.
நம்மள எங்கன்னா அமுச்சுட்டு இருப்பான். அவங்க சூப்பரா போட்டு தள்ளிட்ட விடக்கூடாது.
இதுதான் திட்டம். அடுத்தது மன்னர்.
மன்னர் போட்டு தள்ளுவான்.